அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லையா அப்படின்ட்டு. எங்கள் மாமனார் வந்து க இப்போ ஜூனில் தான் இறந்து போனாங்க. மாமனார்னு சொல்ல முடியாது, நான் தாத்தான்னு தான் சொல்லுவேன். இறந்து போனாங்க. அப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட அம்மா, மாமின்னும் சொல்லலாம், தாத்தா பாட்டின்னும் சொல்லலாம். அவங்களுக்கு வந்து வயசு அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் என்னைய அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யாதுங்க. அதனால் வந்து என்கிட்டலாம் இங்கெல்லாம் வர வரமாட்டேங்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ கூப்பிட்டு பார்த்துட்டாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போவேன் பார்த்துக்கோங்க முன்னாடி. அப்போ வந்து ரெண்டு பேருமே கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க மக்களை, என்னைய பார்த்து பார்த்து. கையை முக்கியமாக அந்த கையை பார்த்தா எங்கள் அப்பா வந்து ஒரே ஃபீல் பண்ணி அழாத குறைக்கி இருக்காங்க. ஒரே புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ எப்படி தான் தண்ணி குடிக்காமல் இருக்கா, இந்த கையில் டெய்லியும் எப்படிம்மா ஊசி போட்டுட்டு வாரா அப்படின்னுட்டு கையை பார்த்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அம்மாவுக்கும் அப்புறம் எங்கள் அப்பாவுக்கும் ஒரே சண்டை வந்துடும் பார்த்துக்கோங்க. நீங்கள் தான் இப்படி வாழ்க்கை கெடுத்துட்டிய, அவள் வாழ்க்கை அப்படி இப்படின்னுட்டு. அதனாலேயே நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறத ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் போயின்னா என்னை என் மூஞ்சை பார்த்து என் கையை பார்த்து அப்படியே கவலைப்பட்டு சண்டை லாஸ்ட்டில் சண்டையில் போய் முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும். அதனாலேயே நான் போக மாட்டேன். ஆனால் அங்கேருந்து என்ன செஞ்சாலுமே எனக்கு கொடுத்து விடுவாங்க. ரெண்டு மூணு தெருவு தள்ளி தான் இருக்குது மக்களே. ஆனால் வந்து இப்போவே இந்த பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம இருக்கிற போய் ஏதோ கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும், நம்ம இல்லைன்னா அந்த பிள்ளைய யார் பாப்பா அப்படி இப்படின்னுட்டு ஒரே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே சரி என்னத்துக்கு நம்ம அங்கே போய் உட்காந்துக்கிட்டு. எங்கள் அம்மா எப்போதுமே மத்தியானம்லாம் சும்மா இருந்தால் கூப்பிடுவாங்க, நீ ஒத்தையில் எதுக்கு இருக்கா, பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வா வான்ட்டு. ஆனால் நான் வந்து போக மாட்டேன் பார்த்துக்கோங்க. அதான் லாஸ்ட்டில் வந்து பேசி பேசி லாஸ்ட்டில் சண்டைக்கு இதாயிரும். முக்கியமாக எங்கள் அப்பா என் கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கண்ணே கலங்குற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் அம்மா வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம் இருக்கும், ஐயோ நம்ம பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டோமோ அப்படி இப்படின்ட்டு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஸ்ட்ரெஸ்ஸுனால பிபி வருமானு. கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுனால வரும். ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கு கவலைப்படுவேன். யாராவது ஒருத்தங்க திட்டிட்டாங்கன்னா பதிலுக்கு வந்து அந்த பேச்சு வராது பார்த்துக்கோங்க. அவங்க ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் நல்லது ஏதாவது செஞ்சுருந்தா அதுதான் ஞாபகத்துக்கு வருமா, அதனால் பேச மாட்டேன். ஆனால் அவங்க அந்த பண்ணின இதை வந்து நினச்சி நினச்சி பார்த்து அழுது இது பண்ணுற ஆள், பதிலுக்கு பதில் பேசுகிற ஆள் கிடையாதுன்னா அழுது அழுது இது பண்ணுற ஆள். அப்படி அழுது அழுது எனக்கு பிபி வந்தது கூட எனக்கு தெரிலங்க. கண்டிப்பாக எனக்கு கவலையால் தான் பிபி வந்துச்சு, அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். அதனால் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேங்க. இப்போல்லாம் நான் எதையுமே கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி சரி நம்ம பிள்ளைங்களுக்காண்டி நம்ம இருக்கணும். முக்கியமாக என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுறதை பார்க்குற வரையாவது நான் இருந்தே ஆகணும். ஏன்னா வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறதுல கூட நான் அசிங்கப்பட்டிருக்கேன்.
நான் இல்லை அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய். அதனால் வந்து என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுற இதெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப இது. அதனால் நான் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கணும் மக்களே. எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சப்போர்ட்டை எப்போதுமே தொடர்ந்து பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.
சோழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ சொல்லு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி வந்து இவளுக்கு புக்கு கொடுத்துருக்காங்க மக்களே. அதனால் நான் அதை ப்ரௌன் ஷீட் போடணும். ஃபஸ்ட்டே புக்கு கொடுத்தாங்கன்னா மொத்தமாக போட்டு முடிச்சுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. அடுத்த விழாக்கில் பார்க்கலாம்.
நான் யோகாக்கு.